Webdunia Tamil வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். செப்டம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விளம்பி வருஷம் தட்சணாயனம் வருஷந்து ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி பின்னிரவு, பதினாறாம் தேதி முன்னிரவு, வெள்ளிக்கிழமை இரவு பனிரெண்டு மணிக்கு பரணி நட்சத்திரத்தில் கிருஷ்ணபக்ஷ சஷ்டியில் சித்த யோகத்தில் ரிஷப லக்னத்தில் இந்த செப்டம்பர் மாதமானது பிறக்கிறது. இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கும் போது கடகராசியில ராகுவும், சிம்ம ராசியில் சூரியன் புதனும், கன்னியா ராசியில் சுக்கிரனும், துலா ராசியில் குருவும், தனுசு ராசியில் சனியும், மகர ராசியில் செவ்வாய் கேது என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாசம் பிறக்கும் போது செவ்வாயினுடைய நிலைமையை பார்த்தோம்னா செவ்வாய் வக்ர நிலைமையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகி நேர் பாதையில செல்லக்கூடிய அமைப்பு அமைந்திருக்கிறது. இந்த மாதத்துல பார்த்தோம்னா இரண்டு கிரக மாற்றங்கள் தான். பதினைந்தாம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு புத பகவான் சூரியனுடைய சாரம் பெற்று தனது ஆட்சி வீடான உச்ச வீடான கன்னியாராசிக்கு மாறுகிறார். பதினேழாம் தேதி அன்னைக்கு புரட்டாசி மாதமானது மாலை ஐந்து ஒன்பதுக்கு சூரிய பகவான் தனது சுயசாரம் பெற்று சிம்மராசியிலிருந்து கன்னியாராசிக்கு மாறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இனி உங்களுடைய ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சியாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தினுடைய மத்திய பகுதியில் பதினேழாம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிநாதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுயசாரம் பெற்று சஞ்சாரம் செய்ய தொடங்குகிறார். ஒரு ராசியினுடைய அதிபதி அதே ராசியில ஆட்சியா இருக்கும்போது அல்லது அதே ராசிநாதன் உச்சமாக இருக்கும்போது மிக பெரிய ஒரு மிக பெரும்பான்மையான நல்ல பலன்களை பெற முடியும் என்பது ஜோதிடத்தினுடைய விதி. உங்களுடைய பஞ்சமாதிபதி குரு பகவான் பாக்யஸ்தானத்தை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். உங்களுடைய பாக்யாதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசியை எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். ஸோ ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ அம்சம் நிறைந்த, நிறைய தெய்வ அம்சத்துடன் கூடிய நல்ல பலன்கள் நீங்கள் பெறக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். எல்லா விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதங்கள் அமைந்திருக்கிறது. நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள்ல அந்த தடைகள் எல்லாமே விலகிடும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது அப்படிங்கிறது வந்து எப்பொழுதுமே அது வந்து ஒரு நல்ல அம்சம்.
நிறைய தடைகளை தாண்டி நீங்கள் செயல்படக்கூடிய, தடைகளை அனைத்தையும் நீங்கள் தகர்த்து வெற்றி பெறக்கூடிய அற்புதமான ஒரு அம்சம் இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப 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 நல்லா இருக்கு. அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். தந்தையார் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். தந்தை வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். பெற்றோருடன் இருந்து வந்த மனத்தாங்கல், வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்துமே நீங்கும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுத்து சிரமங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் சார்ந்து உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். ஒரு பண வரவு நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா தனாதிபதி புதனுடைய சஞ்சாரமும் தனஸ்தானத்துக்கு மாறக்கூடிய ராசிநாதனுடைய சஞ்சாரமும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதே வேளையில சுப செலவுகள் நிறைய செய்ய வேண்டியிருக்கும். நீங்க நிறைய சுப செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். புண்ணிய நதிகள்ல நீராடுறது, புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போறது, குலதெய்வ கோயிலுக்கு போறது, நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க பணம் கொடுத்து உதவுறது, இதெல்லாம் இந்த மாதத்துல நல்லபடியா நிகழும். உத்தியோகத்தினரை பொறுத்தவரை ரொம்ப அருமையா இருக்கு. ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் கணக்கச்சிதமாக செய்து முடிப்பீர்கள். ரொம்ப அருமையா இருக்கு. இந்த மாதிரி மேலிடத்துடன் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடும். மேலிடம் உங்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளும். மேலிடத்துக்கும் உங்களுக்குமான நெருக்கம் அதிகரிக்கும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு கல்வியில ஒரு நல்ல நிலைமையை நீங்கள் அடைய முடியும். சிறு சிறு தடைகள் எல்லாமே உங்களுக்கு விலகிடும். பெற்றோர்கள், சக மாணவர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் உங்களுக்கு ஆதரவு கரம் கொடுப்பார்கள். தினசரி சூரிய நமஸ்காரம் செய்வதும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வருவதும் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமைந்திருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.